Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்கு தமிழ் படம். படத்தோட நேம் Veera Dheera Sooran part 2. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. இந்த படத்தில் Chiyaan Vikram ஹீரோவா பண்ணியிருக்காரு. இந்த படத்தை S.U Arunkumar direct பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, comment பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் Share பண்ணுங்க. உங்களோட சின்ன Share எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி மதுரையில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. மதுரையில செல்வாக்கான குடும்பம், பிருத்திவிராஜ் அவரோட குடும்பம், அவரோட பையன் சுராஜ் வெஞ்சமுடு. பிருத்திவிராஜ் அவரை அந்த ஏரியால பெரியவர் பெரியவர்னு கூப்பிடுறாங்க. ஸோ கொஞ்சம் செல்வாக்கான குடும்பமா இருக்காங்க. அந்த ஏரியாவுக்கு ரீசெண்டா எஸ்ஜே சூர்யா எஸ்பியா வராரு. எஸ்ஜே சூர்யாவுக்கும் இந்த ஃபேமிலிக்கும் இடையில ஆல்ரெடி ஒரு முன்பகை இருக்கு. ஸோ அந்த பகையை எப்படியாவது தீர்த்துக்கணும், இவங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது காலி பண்ணணும்னு சொல்லிட்டு எஸ்ஜே சூர்யா ரெடியா இருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி ஒரு சூழ்நிலையும் உருவாகுது. அந்த சூழ்நிலையை எஸ்ஜே சூர்யா யூஸ் பண்ணிட்டு இவங்க ரெண்டு பேரையும் காலி பண்றதுக்கு ஏற்ற மாதிரி எல்லா ஆக்டிவிட்டியும் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த சூழ்நிலையில பிருத்திவிராஜ் அவரை காப்பாத்திக்கிறதுக்காக இந்த பிரச்சனைக்குள்ள ஹீரோவான சியான் விக்ரம இழுத்து விடுறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Veera Dheera Sooran part 2. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, ஒளிப்பதிவு தேனி ஈஸ்வர் பண்ணியிருக்காரு. சூப்பராகவே இருந்துச்சு. இந்த படத்தோட மெயின் ஸ்டோரி ஃபுல்லாக நைட்டில் நடக்கிற மாதிரி தான் இருக்கும். அதாவது ஒரே நைட்டில் நடக்கிற ஸ்டோரியாக தான் இருக்கும். அந்த ஸ்டோரிக்கு ஏற்ற மாரி ஒளிப்பதிவுங்கிற வகையில் எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஒரு ராவான ஆக்ஷன் த்ரில்லர் படத்தை பார்க்குற ஃபீலை ஒளிப்பதிவுல அழகாவே கொண்டு வந்திருக்காரு. ஸோ இந்த படத்தோட ஒளிப்பதிவு இந்த படத்தோட மிகப்பெரிய பலம். அடுத்ததாக இந்த படத்துக்கு ஜி பிரகாஷ் மியூசிக் பண்ணியிருக்காரு. பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் சூப்பராகவே இருந்துச்சு. பட் இந்த படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் பார்க்குறப்ப அசுரன் படத்தோட சாயல் இருக்கிற மாதிரி தோணுச்சு. இருந்தாலும் நல்லா தான் இருந்துச்சு. அடுத்ததா இந்த படத்துக்கு எடிட்டிங் பிரசன்ன ஜிகே. படத்தோட ஃப்ளோவுக்கு எடிட்டிங் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க்கையும் பாராட்டலாம். ஏன்னா இந்த படத்தோட அந்த ஒன் லைட்ல திருவிழா பேசிஸில் செட் ஒர்க்ஸ்லாம் இருந்துச்சு. அதை நல்லாவே ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த படத்தோட டைரக்டர் யசு அருண்குமார் அவரோட டீம் கிட்ட டெக்னிக்கல் அவுட்புட்டை சூப்பராக எடுத்திருக்காரு. அடுத்ததாக இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா, படத்தில் ஹீரோவா Chiyaan Vikram அவரோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி நம்ம சொல்ல தேவையில்லை. எந்த படம் நடித்தாலும் அந்த கேரக்டராகவே வாழ்ந்துருவார். அதே மாரி தான் இந்த படத்தில் காளிங்கிற கேரக்டராகவே வாழ்ந்திருக்காருன்னு சொல்லலாம். Chiyaan Vikram மட்டும் இல்லாமல் துஷாரா விஜயன், எஸ்ஜே சூர்யா, சுராஜ் வெஞ்சமுடு, பிருத்திவிராஜ்னு படத்தில் நடித்த எல்லா நடிகர்களும் சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அடுத்த இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே சுவாரஸ்யமாக நல்லாவே போச்சு. படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஸ்டோரிக்குள்ளே போயிட்டாங்க.
பெரிய ஒரு குடும்பம், அவங்க ஸ்டார்டிங்கில் சின்னதாக நினைக்கிற ஒரு பிரச்சனை அதை எஸ்ஜே சூர்யா யூஸ் பண்ணிட்டு பெருசாக்குறது, அதுக்காக விக்ரம் கிட்ட ஹெல்ப் கேட்கறதுன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து சம்பவங்கள் சூப்பராக கொண்டு போயிருந்தாங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அவங்க அந்த கன்னி வெடி பேசிஸ்ல ஒரு சீனை கொண்டு வந்திருப்பாங்க. அந்த சீனை சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அந்த சீன் பார்க்குறப்ப நல்லா சுவாரஸ்யமாக இருந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லாவே போச்சு. Next second half screen play பற்றி சொல்லணும்னா அதில் ஒரே ஒரு பிரச்சனை தான், ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் ஒன்று வரும். அந்த போர்ஷன் மட்டும் நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்த படத்தோட ஸ்பீடுக்கு ஈக்குவல் இல்லாமல் படத்தை கொஞ்சம் ஸ்லோ பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப்ல அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் முடிஞ்ச பிறகு ஸ்பீடு பிக்கப் ஆயிரும். கிட்டத்தட்ட கிளைமேக்ஸில் அந்த சிங்கிள் ஷாட்டில் கொண்டு போய் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. இன்னொரு விஷயம், தேனி ஈஸ்வரையும் எஸ்ஜிஓ அருண்குமாரையும் இந்த சிங்கிள் ஷாட்டுக்காக பாராட்டணும். நான் முன்னாடியே சொல்லணும், அதை மிஸ் பண்ணிட்டேன். ஸோ இன்பிட்வீனில் இப்போ சொல்லிடுறேன். அந்த சிங்கிள் ஷாட்டை சூப்பராகவே ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நெகட்டிவ் மாரி பட்டது சின்ன சின்ன விஷயங்கள் தான். நெகட்டிவ் கேரக்டர்ஸை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக டெவலப் பண்ணியிருக்கலாம். படத்தோட லென்த்தை இன்னும் கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் எனக்கு கொஞ்சம் நெகட்டிவாக பட்டுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை ஒரு ராவான ஆக்ஷன் த்ரில்லர் படம் மாதிரி தான் எடுத்திருந்தாங்க. ஹீரோயிசத்தை ஓவர் டோஸ் பண்ணாமல் ஓரளவு மினிமம் லிமிட்ல யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஓவரால் ஸ்க்ரீன் பிளேல எனக்கு அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் மட்டும்தான் கொஞ்சம் ட்ராபேக்காக பட்டுச்சு. பட் படம் சுவாரஸ்யமாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஆக்ஷன் த்ரில்லர் படங்கள் விரும்பி பார்க்குறவங்க இந்த படத்தை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இந்த படத்தில் வயலன்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ இதை மனசில் வச்சுக்கிட்டு என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.